ஸ்டாலினின் ட்ரெஸ் politics, அதாவது உடை அரசியல். ஏற்கனவே கிரிக்கெட் அரசியல் உருவாக்கிட்டார் இவர் ஒரு பையனும் சேர்ந்து. ஊரில் இருக்கிற பாவம் சின்ன பசங்க, இப்போ தான் 18 வயசு அடைஞ்சவங்களெல்லாம் அரசியலுங்கிற ஆயுதத்தை கொண்டு போய் அவங்க வாழ்க்கையை குட்டிச்சவராக்கணும்னு சொல்லி உங்களுக்கெல்லாம் கிரிக்கெட் போட்டி வச்சுருக்கோன்னு ஏமாற்றி அவங்களுக்கு கப்பெல்லாம் கொடுக்குறேன்னு சொல்லி பனியனெல்லாம் கிரிக்கெட் பனியன் போட்டு அப்படியே அந்த திமுக இதையும் அவங்க மத்தியில் அப்படி பரப்பி ஊரை ஏமாற்றலான்னு ஏற்கனவே கிரிக்கெட் politics பண்ணிட்டார். கிரிக்கெட் பாலிட்டிக்ஸை அவர் உதயநிதி தான் நடத்த போகிறார். அவர் இப்போவே சொல்லிட்டார், என்னென்னு கேட்டிங்கன்னா, கப்பு நாங்கள் தான் வாங்குவோம், 2026 கப்பு நாங்கள் தான் வாங்குவோம், எல்லா அணியவும் நாங்கள் தோற்கடித்து விடுவோம் அப்படின்னு கிரிக்கெட் லாங்குவேஜ், கிரிக்கெட் மொழியிலேயே பேசுகிறார்.
நமக்கு எதிரே நிறைய அணிகள் இருக்கலாம், புதுசு புதுசாக அணிகள் உருவாகலாம். ஆனால் ஜெயிக்க போகிறது, கப்படிக்க போகிறது நம்முடைய தலைவர் தலைமையிலான திமுக தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி அணி என்பதை நீங்கள் உறுதி செய்ய வேண்டும்.
26 வந்து எல்லா அணிகளையும் மோதி நாங்கள் கப்பு வாங்குவோம் அப்படின்னா அரசியலையும் கிரிக்கெட்டையும் கம்பேர் பண்ணுறார் உதயநிதி, ரெண்டையும் ஒப்பீடு செய்கிறார். அது அதே மாதிரி அவர் சொல்கிறது ஒரு வகையில் ரைட்டு தான். ஏன்னா அரசியலும் கிரிக்கெட்டும் ஒன்று தான். கிரிக்கெட்டில் கிரிக்கெட் கேம்பிளிங்னு விளையாடுவான், சூதாட்டம். எந்த அணி ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தனும் பணம் கட்டுவான். பணம் கட்டி அங்கே இருக்கிற இவங்க விளையாட்டு வீரர்களுக்கெல்லாம் பணம் கொடுப்பான். அவங்கள பண்ணி வேணும்னே ரன்னு குறையாக இருக்க சொல்லி நினைக்கிற அணியை ஜெயிக்க வைப்பாங்க. இதுதான் கிரிக்கெட் கேம்பிளிங். இவங்க அது மாதிரி தானே பண்ணுறான். 4000 ரூபா ஒரு ஓட்டு கொடுக்குறான், இவங்களுக்கு தான் ஓட்டு போடணும்னு வரான். கிரிக்கெட் சூதாட்டம் மாதிரி அரசியல் சூதாட்டம் இவங்க விளையாடுறது. அதனால தான் கிரிக்கெட்டையும் அரசியலையும் உதயநிதி ஒப்பிடுறாரு. மேட்ச் ஃபிக்ஸிங்னு இருக்காங்க. மேட்ச் ஃபிக்ஸிங் அப்படின்னா இந்த ஓவரில் ஒரு ரன்னு கூட அடிக்கக்கூடாது, அதுக்கு இவ்வளோ பணம்னு கொடுத்துருவாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த பிளேயர் ஒரு ரன்னு கூட அடிக்க மாட்டான், மேட்ச் அவங்க பக்கம் திரும்பிடும். அது மாதிரி. அதனால் 4000 கொடுக்குறது மட்டும் இல்லை, எல்லா இடங்கள்லையும் ஒரு பூத்துக்கு 1.5 லட்சம் ரூபா, எங்கெங்கே கட்சிக்காரனுக்கு பூரா பணத்தை அள்ளி வீசுறது, கள்ள ஓட்டு போடு, எல்லா வேலையும் பண்ணு. ஸோ கிரிக்கெட்டுக்கும் அரசியலுக்கும் அப்படியே அவங்க அரசியலில் பண்ணுறது, கிரிக்கெட்டில் பண்ணுறது அரசியலில் பண்ணுறதுனால அந்த கிரிக்கெட்டு பாணியிலேயே பதில் சொல்கிறார். 2026 எல்லா அணிகளையும் வீழ்த்தி கப்பை நாங்கள் வெல்லுவோம் அப்படின்னு பையன் பேசுகிறார். அப்பா என்ன பண்ணிட்டாரு, இவர் சரியில்லடான்ட்டார். அந்த பிரசாந்த் கிஷோர் சரியில்லடா, போன தடவை வந்து அந்த ஆள் அவன் 126 சீட்டு தான் ஜெயிக்க வச்சார், என்னென்னமோ பண்ணுறேன்னு. அதனால் இப்போ வேறு ஒரு ஆளை கூப்பிடுங்க, ராபின் சர்மா போட்டாங்க, கூப்பிட்டாங்க. அது இவர் அவங்க மருமகன் இருக்கார்ல, அவர் மருமகன் வந்து அவரே ஒரு கம்பெனி பென், அவர் போய் தேடி கண்டுபிடிச்ச ராபின் சர்மான்னு ஒருத்தன் இருக்கான். எல்லா பேரும் விட்டுட்டான். அதாவது மக்கள் ஓட்டு போட வரான மக்களை பற்றியே விட்டுட்டான். அரசியல் சூதாட்டம், அந்த அரசியல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டுன்னு அங்கே அவர் உதவி வந்துக்கிட்டு இவர் பிரசாந்த் கிஷோர் இவர் போயிட்டு திமுக போய் ராபின் சர்மாவை பிடிச்சார். ராபின் சர்மா வந்த உடனே ஒரு ஐடியா கொடுத்தார். இப்போ பார்த்தீங்கன்னா சமீப காலம் அந்த கிரிக்கெட் அரசியல் எல்லாம் ராபின் சர்மா கொடுக்குறது. அவர் என்ன சொல்லிட்டார், ஸ்டாலினை நீங்கள் விக்கு மட்டும் வச்சுக்கிட்டு தலை மட்டும்தான் நல்லா இருக்குது, மூஞ்சிக்கு பவுடர் பூசிக்கிறீங்க, மூஞ்சி கொஞ்சம் பரவாயில்ல, தலை கொஞ்சம் நல்லா இருக்குது, ஆனால் போடுற ட்ரெஸ்ஸுக்கும் இந்த விக்குக்கும் ஒத்தே வரல, நீங்கள் வந்துக்கிட்டு இந்த மாடலில் சினிமா மாடலில் ட்ரெஸ் போடணுன்ட்டார். அப்போ கேட்டார், என்ன மாடலில் போடலாம் அப்படின்னாரு. இவர் stalin ஜெயிலர் மாடலில் ஒரு ட்ரெஸ் போடுங்கன்னார். ஜெயிலர் மாடலாக என்ன, பேண்ட் போடுங்க, ஷூ போடுங்க, காலுக்கு மேலே கால் போட்டு ஜெயிலர் இவர் கண்ணாடி போட்டுருங்க, ஜெயிலர் கண்ணாடி போட்டுருங்க, காலுக்கு மேலே கால் போட்டு போஸ் கொடுங்க. அப்போ ஜெயிலர் பார்க்குற மாதிரி உங்களை பார்ப்பாங்க ஜனங்க, அந்த கவர்ச்சியில் ஓட்டு போடுவாங்கன்ட்டு. உடனே stalin வழக்கமான விக்கு, மூஞ்சியில் நிறையா பவுடரு, ஒரு ஜெயிலர் கண்ணாடி, பேண்ட்டு, சட்டை, ஷூ அப்படி போட்டு எல்லாம் வேஷ்டி சட்டையெல்லாம் மறந்துருச்சு இந்த குரூப். உதயநிதி டிஷர்ட்டு, இவர் ஜெயிலர் ட்ரெஸ்ஸு, கால் மேலே கால் போட்டு ஃபோட்டோவை எடுத்து சன் நியூஸில் போட்டுக்கிட்டு இருக்கான். இந்த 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 இதை பாருங்கள், ஃபோட்டோ அப்படியே ஜெயிலர் மாதிரி இருக்கார் பாருங்கள் stalin. அதை நீங்கள் பாருங்கள் இந்த ஃபோட்டோ. ஆக இது ஜெயிலர் politics ராபின் சர்மா சொல்லி கொடுத்தது. அடுத்து அவர் விஜய் ட்ரெஸ்லையும் நீங்கள் வரணும் சொல்லிட்டான் ராபின் சர்மா. நான் விஜய் வந்துக்கிட்டு அவரும் ஒரு விக்கு வச்சுருக்கார். ஆனால் அந்த விக்கை விட உங்கள் விக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது. ஏன்னா நீங்கள் லட்சக்கணக்கில் வாங்குறீங்க, விஜய் அதிகம் செலவு பண்ண பயப்படுறாரு. இருந்தாலும் விஜய் வந்து காக்கி பேண்ட்டு வெள்ளை சட்டை போட்டு ஒரு படத்தில் வருவார். அவர் ஜெகன்மோகன் ரெட்டி ஆந்திரா மந்திரி தான் அதை போட்டார், முதன் மந்திரி. அதை பார்த்து அவரை அடித்தார், அவரை பார்த்து நீங்கள் அடிங்கன்ட்டு. உடனே இவரும் விஜய் மாதிரி காவி பேண்ட்டு வெள்ளை சட்டை போட்டு அதில் ஒரு போஸ்டில் அவர். அந்த படத்தை பாருங்கள், விஜய் போட்டது மாதிரி அப்படி.
ஆக மக்களை நம்பலை, ஓட்டை நம்பலை, செல்வாக்கை நம்பலை, நம்ம செஞ்ச அயோக்கியத்தனெல்லாம் மறைஞ்சு போயிடும்னு நினச்சிட்டு ட்ரெஸ் politics, உடை அரசியலில் stalin வந்து இப்போ ஒருத்தருக்கு அப்போஸ் கொடுத்துட்டு இருக்கார். உடை அரசியல் ஜெயிக்குமா? ஆள் பாதி ஆடை பாதின்னு சில இதில் சொல்லுவாங்க. இதில் கிராமத்தில் என்ன சொல்லுவாங்க? ஆள் பாதி ஆடை பாதி. ஆள் எவ்வளோ அழகாக இருந்தாலுமே உடை வந்து நல்லா இருந்தால் தான் அந்த அழகு தூக்கி கொடுக்குமா அப்படின்னு. அதுக்கு தான் ஆள் பாதி ஆடை பாதி. ஆனால் ஆள் நல்லா இருந்தால் தான் உடை தூக்கி கொடுக்கும். ஆளே மோசமாக இருந்து நல்லா இல்லைன்னா உடை மட்டும் வச்சு என்ன பண்ண முடியும்? அதனால் வெறும் விக்கை வச்சுட்டு ஆள் நல்லா இருக்காங்கன்னு சொல்ல முடியுமா? அதனால் விக்கோட இப்போ என்னமே உடையவும் மாற்றிக்கொண்டு உங்களை எல்லாம் ஏமாற்றணும். இதை போட்டு நீங்கள் பார்த்தா ஜெயிலர் மாதிரி இருக்கார, விஜய் மாதிரி இருக்காருன்னு ஏமாந்துடுவீங்கன்னு போடுறாங்க. ஜாக்கிரதையாக இருங்க.